இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. வெப்பம் இதன் எதிர்ச்சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடியுங்கள்.
சரியான பதில்
தட்பம். ஆண்டாள் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
அடிமை. வஞ்சி இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
காஞ்சி. பிரிவு இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
கூடல். தக்கார் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
தகவிலார். தவம் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
அவம். மடமை இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
புலமை. சந்து இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
நிசந்து. மெல்ல இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
விரைந்து. அதமன் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
உத்தமன். அறல் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
மறல். புகழ்ச்சி இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
இகழ்ச்சி. புணர்தல் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
பிரிதல். காரணம் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
அகாரணம். அவள் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
மிசை. கடிந்து இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
பரிந்து. புதுமை இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
பழமை. புலவி இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
விருப்பம். நங்கை இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
நம்பி. மலர்ச்சி இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
களிப்பு. சேர் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
பிரி. பிரியம் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
வெறுப்பு. பின்னம் இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்
அபின்னம். பீடு இதன் எதிர்ச்சொல் என்ன?
சரியான பதில்.
கேடு. பிறப்பு இதன் எதிர்ச்சொல் என்ன?
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.